மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். என்ன கூறப்பட்டிருக்குன்னா, நம்ம அநேக தப்பிதங்கள் பண்ணுவோம், அதை வந்து மன்னிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். அதே போல் பேதுரு தான் என்ன பண்ணுவார், கேட்பார். என்ன கேட்பார்? என் சகோதரன் வந்து என்கிட்ட வந்து தப்பு ப- அநியாயம் செஞ்சுட்டான், நான் எவ்வளோ நேரம் மன்னிக்கணும்னு கேட்கும்போது ஏழு எழுபது தரம் என்ன பண்ணணுமா, மன்னிக்கணும்னு சொல்லுவார். ஆனால் இதில் ஒரே ஒரு உவமையாக ஆண்டவர் வந்து கூறப்பட்டிருக்கு. என்ன கூறப்பட்டிருக்குன்னா, ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவருக்கு ஒரு எஜமானன் இருக்கார். அவன் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கடன் வாங்குறாரு. நூறு வெள்ளி பணம் கடன் வாங்கி இது பண்ணியிருக்காரு. கடனை தீர்க்க எனக்கு வந்து இல்லை, காசு இல்லைன்னு சொல்கிறாரு. சொல்லும்போது இந்த பதினாயிரம் இந்த தாளந்து நூறு வெள்ளி பணம் வாங்கினதுக்கு இவர் வந்து சண்டை போடுறாரு. சண்டை போட்டு என்னை வந்து நான் உன்கிட்ட கொடுத்த காசை வந்து என்ன பண்ணணும், திரும்பி தான்னு கேட்காரு. கேட்கும்போது கடனை அடைக்கணும் சொல்லி இவரை வந்து சிறைச்சாலையில் போடுறாரு. இந்த கொடுமைப்படுத்துகிறவனை வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காரு. யாருன்னா அவருடைய எஜமான் கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. வாங்கினது என்னென்னா பதினாயிரம் தாளந்து கடன் பட்டிருக்காரு. சரிங்களா? அப்போ அந்த கடன் வாங்கினவன் என்ன பண்ணுறான், நூறு வெள்ளி பணத்துக்கு அந்த ஆளை உள்ளே வைக்காரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவரே என்கிட்ட பொறுமையாக இருன்னு கேட்காரு. கேட்கும்போது இவரை வந்து மன்னிச்சு அந்த ஆள் விட்றாரு. ஆனால் இவன் நூறு வெள்ளி பணத்துக்கு என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு பெற்றவர் சண்டை போட்டு அவரை வந்து உள்ளே கொண்டு சிறைச்சாலையில் அடைக்கும்போது இந்த ஊழியக்காரன், உடன் ஊழியக்காரன் இவர் கூட இருந்து இவன் தண்டிக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தவன் போய் அந்த எஜமான்கிட்ட போய் சொல்லி கொடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவரை வந்து சிறைச்சாலையில் வந்து அடைச்சி உபாதிக்கிறவங்ககிட்ட வந்து கொடுக்காங்க. சரிங்களா? ஆனால் ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எஜமான் வந்து பரலோகத்தின் தேவன், அவர் வந்து மன்னிச்சார். சரிங்களா? நூறு தாளந்து இதான் மன்னிச்சார். ஆனால் இவனால் வந்து அவங்கிட்ட கடன் பட்டவனை மன்னிக்க முடியல. அதான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் பாவத்தை மன்னிச்சவர் மன்னிச்சாரு ஆண்டவர், நீங்கள் உங்களுக்கு பண்ண தப்பு இதங்களை ஏன் உங்களால் மன்னிக்க முடியலன்னு கேட்குறாரு. எனவே நம்ம ஒவ்வொருத்தரையும் மன்னிச்சு ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை பலனை தருவார். நம்மளால் மன்னிக்க முடியாது, ஆனால் அந்த பலத்தை நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்கும்போது அவர் பலனையும் சத்துவத்தையும் தந்து உங்களை வந்து என்ன பண்ணுவார், வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். God bless you all. Thank you.